ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
இது என்னோடய 9th cooking vlog. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பகோணம் கடப்பா ரெசிபி தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு டம்ளர் அளவுக்கு பைத்தம்பருப்பை நல்லா வறுத்துட்டு தண்ணி ஊற்றி ஒரு 4 விசில் வச்சு வேக வச்சுக்கலாம். அந்த பருப்போட பைத்தம்பருப்போட 3 உருளைக்கிழங்கையும் நறுக்கி அதோடு சேர்த்து வேக வச்சுக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணி ஒரு 4 விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த கடப்பாவுக்கு 5 டேபிள் ஸ்பூன் தேங்காய், சின்ன துண்டு இஞ்சி, 5 பூண்டு பல், அரை டீஸ்பூன் சோம்பு, இது எல்லாத்தையும் தேங்காவோடு சேர்த்து நைஸாக அரைச்சி ஊற்றிடலாம். அதோட ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு சட்டியில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை கொஞ்சம் போட்டு நல்லா தாளிச்சிட்டு அதில் ஒரு மீடியம் சைஸ் பல்லாரியை நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிட்டு கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கினா போதும், ரொம்ப வதக்க தேவையில்ல. அதை வதக்கிட்டுருக்கையில் பருப்பு வெந்துருச்சு. இப்போ பருப்பு நல்லா வெந்துருச்சு. உருளைக்கிழங்கு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ வெங்காயத்தோட தக்காளி ஒரு மீடியம் சைஸ் தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு பருப்பை நல்லா கரண்டியால் மசிச்சு விட்டு இந்த மாதிரி கடைஞ்ச மாதிரி மசிச்சு விட்டுக்கலாம். அப்போ தான் நல்லா பருப்பு நல்லா கரைஞ்சி நல்லாயிருக்கும் கடப்பாவுக்கு. இப்போ இந்த தாளிப்பில் பருப்பை ஊற்றிட்டு அதில் உருளைக்கிழங்க எடுத்து தனியாக வச்சுருந்தாலும் அதையும் நறுக்கி சின்ன சின்னதாக நறுக்கி போட்டிருக்கேன், அதையும் போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு அந்த தேங்காய் பேஸ்ட்டை அரைச்சி வச்சுருந்தாலும் அதையும் ஊற்றி தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு அடுப்பை ஃபுல்லில் வச்சு கொதி விட்டுக்கலாம். ஒரு கொதி வந்த பிறகு ஒரு அரை டீஸ்பூன் லெமன் சாறை வந்து அதில் புழிஞ்சு விட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கடப்பா ரெடி ஆகிடுச்சு. மல்லி இலை போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சிம்பிள் அண்டு டேஸ்டியான கடப்பா ரெசிபி சூப்பராக இருந்துச்சு. இதுக்கு இட்லி தான் நான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். இட்லியும் கடப்பாவும் ஊற்றி நல்லா மிதக்க மிதக்க ஊற்றி சாப்பிடையில செம்மையாக டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.